ஜென்மாஷ்டமி கொண்டாடுவதன் முக்கியத்துவம் என்ன? இந்த நாளின் ஆழமான அர்த்தம் என்ன?
பகவான் கிருஷ்ணர் அவதரித்த ஜென்மாஷ்டமி முக்கியத்துவம் நிறைந்த, நம்பிக்கை நிறைந்த நாள். இது நமக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. அது நமக்கு கனவு காண ஒன்றை தருகிறது. அந்த மகத்தானவர் எப்பொழுதும் நம்முடன் இருப்பதை நமக்கு உறுதியளிக்கிறது. அந்த மகத்தானவர் நம்முடன் இருப்பதால் நமது நியாயமான செயல்கள், நேர்மையான செயல்கள் அனைத்திலும் நாம் ஆதரிக்கப்படுவோம் என்பதே அர்த்தம். தர்மத்தை பின்பற்றும் போது அவரது உதவி எப்போதும் இருக்கும். அவர் எப்போதும் தர்மத்தை பின்பற்றுபவர்கள் பக்கம் இருப்பார். தர்மத்தின் பாதையில் உள்ள அனைவரையும் நான் பாதுகாப்பேன் என்று பகவான் மிகப்பெரிய நம்பிக்கையும் உறுதியும் அளிக்கிறார். அதே சமயம் அதர்ம பாதையில் இருப்பவர்கள் அவரின் பகுதியாக இல்லை. அவர் அவர்களை பாதுகாக்க மாட்டார் என்றும் அர்த்தம். உண்மையில் அவர்களை அழிப்பதில் அவர் மகிழ்ச்சி அடைவார்.
ஜென்மாஷ்டமி பற்றிய உங்கள் இனிய நினைவு என்ன?
குழந்தை பருவத்தில் ஜென்மாஷ்டமி குறித்து எனக்கு நினைவில் இருக்கும் மிகவும் பிடித்த விஷயம், இரவு பன்னிரண்டு மணி வரை விழித்திருந்தது. எனக்கு ஐந்து அல்லது ஆறு வயது இருக்கும். ஊஞ்சலை என் தோளில் சுமந்து கொண்டு என் கிராமத்தின் தெருக்களில் நடக்க உதவுமாறு என்னிடம் கேட்கப்பட்டது. அந்த ஊஞ்சலை மீண்டும் கோவிலுக்கு கொண்டு வந்த பிறகு எங்கள் கோயிலின் பூசாரி என்னை அழைத்துச் சென்று எங்களை அந்த ஊஞ்சலை ஆட்டி கிருஷ்ணரின் சிறிய சிலையுடன் விளையாடச் சொன்னார். அது என் இனிய நினைவுகளில் ஒன்று. அந்த நிகழ்ச்சியையொட்டி பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட பிரசாதத்தை விநியோகித்தோம். அன்று நாங்கள் அனைவரும் சிறு குழந்தைகளாக இருந்தாலும் உண்ணாநோன்பு இருந்தோம். அநேகமாக அதுதான் என் வாழ்வின் முதல் விரதமாக இருந்திருக்கலாம்.
கிருஷ்ணர் கம்சன் பற்றி சில வார்த்தைகள் சொல்ல முடியுமா? கம்சன் தீமை செய்ய முயன்றாலும் முக்தி அடைந்தான் என்று கூறப்படுகிறது. இது உண்மையா?
என்ன சொல்வது? துரதிருஷ்டவசமாக கிருஷ்ணர் தனது சொந்த தாய் மாமாவை கொல்ல வேண்டியிருந்தது. பகவானால் யார் கொல்லப்பட்டாலும் முக்தி அடைவார்கள் என்பது மக்களின் நம்பிக்கை. நான் அதை மிகவும் சந்தேகிக்கிறேன். கம்சன் உண்மையில் முக்தி அடைந்தானா என்பதும் சந்தேகமே.
பகவான் கிருஷ்ணரிடமிருந்து அல்லது பகவத்கீதையிலிருந்து மிக முக்கியமான போதனை என்ன?
அது ஒன்று அல்ல, பல உள்ளன. நாம் ஏற்றுக்கொண்டு கிரகித்து அதை நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டிய பல மிக முக்கியமான பாடங்கள் உள்ளன. முதலாவதாக, பகவான் தனது ரூபத்தை வெளிப்படுத்தி அவர் நமக்கு தரிசனம் கொடுக்கலாம்.
ஆனால் பகவானால் அந்த தரிசனம் கனிவுடன் காட்டப்பட்ட போதிலும் அந்த வடிவம் பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாக இருந்ததால் அவர் தனது இயல்பான உருவத்தில் திரும்பி வருமாறு அர்ஜுனன் கேட்டுக்கொள்கிறான். போர்க்களத்தில் துரோணர் அந்த ரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். பீஷ்ம பிதாமகரும் கிருஷ்ணரின் விஸ்வரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், கிருஷ்ணர் தனது உயர் உணர்வு நிலையை அர்ஜுனனுக்கு உட்செலுத்தி அவனது கடமையை உணரச் செய்யும் வரை அர்ஜுனனால் அதை நம்ப இயலவில்லை. மற்றவர்களின் நிலை என்ன? பகவானை தரிசித்தால் ஞானம் கிடைக்கும் என்கிறோம். ஆனால் துரோணர் மற்றும் பீஷ்ம பிதாமகர் ஆகிய இந்த இரண்டு மகான்களும் விஸ்வரூப தரிசனத்திலிருந்து ஏதாவது கற்றுக்கொண்டார்களா? இல்லை. அவர்கள் ஞானம் பெற்றிருந்தால் குறைந்தபட்சம் இந்த அறிவால் பகவானோடு நாம் போரிட வேண்டாம் என்று அவரிடம் சரணடைந்து ஆயுதங்களை கைவிட்டு தர்மத்தின் பாதையை பின்பற்றி இருக்க முடியும். இது ஒரு பாடம். நான் மகாபாரத போரிலிருந்து கற்றுக்கொண்ட இரண்டாவது பாடம், குறிப்பாக பகவான் கிருஷ்ணரின் வாழ்க்கையிலிருந்து பீஷ்ம பிதாமகரிடம் அவருடைய தவறை எடுத்துரைத்தது. இதே போன்ற சம்பவம் ராமாயணத்தில் தசரதருக்கும் ஏற்படுகிறது. பீஷ்மர், தசரதர் இருவரும் தங்களது வாக்குறுதியை நிறைவேற்றுவதை தலையானதாக நினைத்தார்கள். வாக்குகள் மகத்தானவையாக இருக்கலாம், ஆனால் அதை நிறைவேற்றுவதால் மற்றொருவருக்கு தீங்கும் இழப்பும் ஏற்படுமெனில் அந்த பொறுப்பை நான் ஏற்க முடியாது. நான் என்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவதால் மற்றொருவரை, மூன்றாவது நபரை அழித்துவிடக்கூடாது. இம்மாதிரியான அகந்தை இருவரிடமும் இருந்தது. பிராணஜாயே பரவாசா நஹிஜாயே, உயிர் போகலாம், ஆனால் வாக்கு மாறக்கூடாது. இந்த அகந்தை, முழுமையான அகந்தை தசரதரிடம் இருந்தது. அவர் கைகேயியிடம், மன்னிக்கவும், என்னால் அதை நிறைவேற்ற முடியாது என்று சொல்லியிருக்கலாம். நீ என்னிடம் ஏதாவது கேட்க வேண்டும் என்றால் தனிப்பட்ட முறையில் கேட்கலாம். ராமன் என் மகனே என்றாலும் அது அவனது வாழ்க்கை, அவனை காட்டுக்குப் போகச் சொல்ல முடியாது, இது தவறு என்று சொல்லியிருக்கலாம். அதேபோல் பீஷ்மரின் வாக்குறுதி, ஹஸ்தினாபுரம் என்பது ஒரு இடம் மட்டுமே, அதன் மொத்த இளவரசர்களின் தலைமுறையை அழிப்பதன் மூலம் எதை பாதுகாக்கப் போகிறார்? அதிலிருந்து உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர் சரியான சிந்தனையுடன் இருந்திருந்தால் தர்மத்தின் பக்கம் நின்று அதே நேரத்தில் ஹஸ்தினாபுரத்தையும் பாதுகாத்திருப்பார். எனவே ஒருவர் தன் சொந்த ஆணவத்திடம் தலைகுனிந்து, எது நடந்தாலும் சரி, நான் என் சொற்களை நிறைவேற்றுவேன் என்று சொல்லக்கூடாது. அது முட்டாள்தனமாகும். பகவான் கிருஷ்ணரின் வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட மற்றொன்று, அவர் பல விஷயங்களைச் சொல்கிறார். அவற்றில் மிகச் சிறந்த ஒன்று, நான் அனைத்து உயிரினங்களின் ஒவ்வொரு இதயத்திலும் வசிக்கிறேன் என்று அவர் கூறுகிறார். அதாவது, நாம் இறைவனை உணர விரும்பினால் அவரை உள்ளே பாருங்கள், உங்கள் இதயத்தில் பாருங்கள் என்கிறார். அவர் தனது முகவரியை கொடுத்து விட்டார். இதயம், உன் இதயத்தில் என்னை பார். ஆனால் இறைவனை நாம் எங்கே தேடுகிறோம்? நம் பார்வை எப்போதும் வெளிப்புறமாக இங்கும் அங்கும் புனித இடங்களில் உள்ளது. நான் ஒவ்வொரு இதயத்திலும் வசிக்கிறேன் என்ற பகவான் கிருஷ்ணரின் கூற்றை மறந்து நமது சாஸ்திரங்களும் அதையே வேறு விதமாக பேசுகின்றன. பகவான் ஒரு அந்தர்யாமின் உள்ளே வசிப்பவர். அந்தர்முகியாக நமக்குள்ளே இறைவனை தேடாமல் வெளியே தேடுபவர்களாக பகிர்முகியாக நாம் மாறிவிட்டோம். இதுவே அனைத்து இந்து நாகரிகங்களின் சாபக்கேடு. தயவு செய்து சிந்தித்துப் பாருங்கள்.